I love you. இந்த மூன்று எழுத்து இது 300 கோடி அர்த்தங்களை மனதுள் புதைத்து இருவருக்கு நடுவில் வாழும் அந்த மூன்று எழுத்து. அது அடிமனதில் உருவாக்கும் அற்புதமான உணர்ச்சி, அதன் இன்பம், இவற்றை அனுபவிக்காதவர்களே ஆண்டி என அழைக்கப்படுகின்றார்கள். Premam படத்தில் நடித்த Malar டீச்சராகிய Sai Pallavi அவர்களுக்கும் ஒரு I love you சொல்ல வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கின்றது. அதுவும் ஒரு இளம் நபருக்கு அல்ல, திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கும் ஒரு நபருக்கு I love you சொல்ல வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கின்றது. அது வேறு யாரும் அல்ல, நடிகர் சூர்யா அவர்களை சந்தித்து எப்பொழுதாவது I love you என்ற இந்த வார்த்தையை அவரிடம் கூற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் Sai Pallavi. இவரின் ஆசை வெகு விரைவில் நிறைவேறும் என்று எம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்ற சினி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து மகிழ்வதற்கு எம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இதுபோன்ற இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.